வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் சென்னையில் அமைந்துள்ள பஞ்சபூத தலங்களில் வாயு தலமான காளஹஸ்தீஸ்வரர் கோவிலை தான் தரிசிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். காளஹஸ்தீஸ்வரர் கோவில் சென்னை. போக்குவரத்து இரைச்சலும் நெரிசலும் மிகுந்த சென்னை பாரிமுனை பவளக்கார தெருவில் அமைந்துள்ளது காளஹஸ்தீஸ்வரர் கோவில். சிலந்தி, பாம்பு மற்றும் யானை ஆகிய மூன்றும் ஒரே காலத்தில் இங்கு சிவலிங்கத்தை வழிபட்டு மோட்சத்தை அடைந்ததாகவும் ஸ்தல புராணம் கூறுகிறது. சிவபெருமான் பஞ்சபூதங்களின் வடிவில் பல ஊர்களில் கோவில் கொண்டிருப்பதை போல் சென்னையிலும் பல இடங்களில் பஞ்சபூதங்களின் வடிவமாக கோவில் கொண்டு அருள்பாலிக்கிறார். இவற்றை சென்னை பஞ்சபூத தலங்கள் என்று அழைக்கிறோம். இதில் பாரிமுனை பகுதியில் உள்ள காளஹஸ்தீஸ்வரர் கோவில் வாயு, அதாவது காற்று தலமாக அமைந்துள்ளது. இங்கு வழிபட ஆந்திராவில் உள்ள sri kalahasthi கோவில் சென்ற பலன் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. சென்னை பாரிமுனை என்பது வியாபார தலம் என்பதால் இக்கோவிலானது வியாபார நிறுவனங்களுக்கு இடையே அமைந்துள்ளது. நமது குழுவினர் இக்கோவிலுக்கு சென்றிருந்த நேரம் திருவிழா காலம் என்பதால் சிவவாத்தியம் முழங்க கோவிலில் வழிபாடு நடைபெற்றது. கோவில் அமைந்துள்ள வீதியே விழாக்கோலம் பூண்டிருந்தது. இந்த கோவிலானது சிறிய இடப்பகுதியில் அமைந்திருந்தாலும் புராண முக்கியத்துவம் பெற்ற தலமாக விளங்குகிறது. மூலவர் காளஹஸ்தீஸ்வரர், இவரது துணைவியார் ஸ்ரீ ஞான பிரசன்னாம்பிகை. கோவில் நுழைவு வளைவுடன் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. கருவறைக்கு எதிரே துவஜஸ்தம்பம், பலிபீடம், ரிஷபம் ஆகியவை உள்ளன. கருவறையின் முன் ஸ்டக்கோ துவாரபாலகர்கள் அமைந்துள்ளனர். கருவறை வாசலில் விநாயகரும் முருகரும் உள்ளனர். கோஷ்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா மற்றும் துர்கை உள்ளனர். இந்த கோவிலில் அம்பாள் தனி சன்னதியில் கிழக்கு நோக்கி இருக்கிறார். அம்பாள் அபய வரத ஹஸ்தத்துடன் நின்ற கோலத்தில் இருக்கிறார்.
பிரகாரத்தில் சூரியன், சந்திரன், நால்வர், விநாயகர், சண்டிகேஸ்வரர், நாகர்கள், அம்பாள், வள்ளி தேவசேனா சுப்பிரமணியர், அனுமன், ஐயப்பன், நாகதேவதாஸ் அதாவது பதஞ்சலி மற்றும் வியாகரபாதா, பைரவர் மற்றும் நவகிரகங்களுடன் கூடிய சிவலிங்கம் அமைந்துள்ளது. இக்கோவிலின் கட்டிடக்கலையின்படி பிரதான கோவில் கருவறை மற்றும் அர்த்த மண்டபத்தை கொண்டுள்ளது. தற்போது கோவில் முழுமையாக புனரமைக்கப்பட்டுள்ளது. ஆதிஸ்தானம் முதல் பிரஸ்தாரம் வரை கல்லால் கட்டப்பட்டுள்ளது. கருவறையில் 2 நிலை திராவிட விமானம் உள்ளது. அம்பாள், கண்ணப்பர் புராணம், ஏகபாத திருமூர்த்தி, காளஹஸ்தி காளஹஸ்தீஸ்வரர் கோவில் ஸ்தல புராணம், காஞ்சிபுரம் ஏகாம்பரதேஸ்வரர் ஸ்தல புராணம், காளஹஸ்தி சிவலிங்கம் ஆகியவற்றின் ஸ்டக்கோ படங்கள் மண்டபம் மற்றும் பிரகாரத்தின் பக்க சுவர்களில் உள்ளன. இக்கோவிலில் உள்ள கல்வெட்டுகளின்படி கோவிலுக்கு தானமாக வழங்கப்பட்ட விவரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. கோவில் குறிப்புகளின்படி மகா கும்பாபிஷேகம் 1984வது வருடம், 2001வது வருடம் மற்றும் 2022ஆம் வருடம் ஆகிய வருடங்களில் நடைபெற்றுள்ளதாக குறிப்புகள் உள்ளன. இக்கோவிலின் புராண கதைகளின்படி இந்த காளஹஸ்தீஸ்வரர் கோவில் சென்னையில் பஞ்சபூத தலங்களில் ஒன்றாகும். ஸ்ரீ kalahasthi என்பது சிலந்தி, பாம்பு மற்றும் யானை என்பதிலிருந்து உருவான பெயர். இந்த கோவிலில் சிவனை இம்மூன்றும் வழிபட்டு முக்தி அடைந்ததாக நம்பப்படுகிறது. இம்மூன்று விலங்குகளுக்கும் முக்தி அளித்ததால் சிவபெருமான் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். இந்த கோவில் ஆந்திர மாநிலத்தில் உள்ள காளஹஸ்தி ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் கோவிலைப் போலவே இருப்பதாகவும் அங்கு செல்ல முடியாதவர்கள் இந்த கோவிலில் பிரார்த்தனை செய்யலாம் எனவும் நம்பப்படுகிறது. இந்த கோவிலின் அம்பாள் மிகவும் சக்தி வாய்ந்தவர். வரப்பிரசாதியாக குழந்தை பாக்கியத்தை வழங்குகிறார். இக்கோவிலில் வழக்கமான பூஜைகள் தவிர வெள்ளிக்கிழமைகள், பங்குனி உத்திரம், பிரதோஷம், மகா சிவராத்திரி, நவராத்திரி, சங்கடகர சதுர்த்தி, புத்தாண்டு நாட்கள் போன்ற நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. இந்த கோவில் காலை 7 மணி முதல் பகல் 11:30 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கும்.
சென்னை உயர்நீதிமன்றம் எதிரில் நேராக சென்றால் இக்கோவிலை நாம் அடையலாம். மண்ணடி மெட்ரோ ஸ்டேஷன் மிக அருகில் அமைந்துள்ளது. சென்னை பீச் ரயில்வே ஸ்டேஷனிலிருந்தும் இக்கோவிலை சென்றடையலாம். நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.